நம்ம இந்திய விண்வெளி வீரர் shubhanshu shukla நல்லபடியா பூமிக்கு திரும்பி இருக்கிறாரு பாருங்களேன். இவர் வந்து அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்துல பசிபிக் கடல்ல இவங்க போன விண்கலம் பத்திரமா தரையிறங்கியிருக்கு. தனியார் நிறுவனமான ஆக்சியம் ஸ்பேஸ், அமெரிக்காவின் நாசா, இந்தியாவின் இஸ்ரோ, ஐரோப்பிய விண்வெளி முகமை இவங்க எல்லாம் சேர்ந்து சர்வதேச விண்வெளி மையத்துக்கு டிராகன் விண்கலத்தை அனுப்புனாங்க. இதுல இந்திய வீரர் shubhanshu shukla, அமெரிக்காவின் பெக்கி விட்சன், போலந்தின் ஸ்லோவோக்கி உஸ்னான்ஸ்கி, ஹங்கேரியின் திபோர் காபு இவங்கெல்லாம் சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போனாங்க. ஸோ வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட shubhanshu shukla உட்பட அவங்க டீம் பதினெட்டு நாட்கள் தங்கியிருந்து அறுபது வகையான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே இந்த தாவரங்கள் எப்படி வளரும், அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து வளர்கிறதுக்கான சாத்திய கூறுகள் எப்படி இருக்கான்ட்டு நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல டெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம பூமியில அதை விதை விதைச்சி அதை வளர்த்தா அது எப்படிப்பட்ட ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்றதையும் டெஸ்ட் பண்ண வந்திருக்கிறாங்க. ஸோ டிராகன் விண்கலத்தில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் மற்றும் நாசாவின் மீட்பு குழுவினர் சிறப்பு கப்பல் படகுகளில் போயிட்டு விண்கலத்தை மீட்டிருக்கிறாங்க. படகுகள் மூலம் விண்கலம் சிறப்பு கப்பலுக்கு இழுத்துட்டு போயிருக்கு. கிரேன் மூலம் விண்கலம் கப்பல்ல ஏற்றப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் விண்கலத்தின் கதவு திறக்கப்பட்டிருக்கு. குழுவின் தலைவர் பெக்கி விட்சன் முதல் நபரா விண்கலத்திலிருந்து வெளியேறினாரு. அடுத்ததா விண்கலத்தின் விமானி shubhanshu shukla வெளியே வந்தாரு. ஸ்லோவோக்கி, உஸ்னான்ஸ்கி, திபோர் இவங்கெல்லாம் அடுத்தடுத்து வெளியே வந்தாங்க. shubhanshu shukla தன்னுடைய கைகளை அசைத்தவாறு சிரிச்ச முகத்தோடு எல்லாரையும் வந்து ஒரு ஹாய் சொன்ன மாதிரி, நான் திரும்ப வந்துட்டேன் பாரு அப்படின்ற மாதிரியே எல்லாருக்கும் ஒரு வாழ்த்துக்களை சொன்ன மாதிரியே வெளியே வந்தாரு. இதை பற்றி நாசா விஞ்ஞானிகள் சொல்லும்போது விண்கலத்துல இருந்த நான்கு வீரர்களும் பத்திரமா மீட்கப்பட்டிருக்காங்க. விண்வெளியில தங்கி இருந்ததால அவங்களோட உடல்நிலையில பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். பூமியின் சூழலுக்கு மாற அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் பத்து நாட்கள் வரை தேவைப்படும். இதற்காக அமெரிக்காவின் புளோரிடா மாகாணம் மெரிட் தீவில் இருக்கக்கூடிய கென்னடி விண்வெளி மையத்தின் சிறப்பு மருத்துவ பிரிவில் அவங்களுக்கு சிகிச்சை மற்றும் பயிற்சிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழுல இந்தியா வரும் சுக்லா இஸ்ரோ வட்டாரங்கள் அவர் நல்லபடியாக வந்து இந்தியா நாங்கள் அனுப்பி வைப்போம் அப்படின்ற ஒரு தகவலையும் கூட அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் shubhanshu சுக்லாவை நம்ம இந்தியாவில் பார்க்க முடியும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ரஷ்ய விண்கலத்துல இந்திய வீரர் ராகேஷ் சர்மா விண்வெளிக்கு போயிருக்காரு. நாற்பத்தோரு வருஷங்களுக்கு பிறகு இந்திய வீரர் shubhanshu shukla சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு போயிட்டு வெற்றிகரமா திரும்பி இருக்கிறாரு. ககன்யான் திட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இஸ்ரோ சார்பில் சிறப்பு விண்கலத்தின் விண்வெளிக்கு வீரர்கள் அனுப்பப்பட இருக்கிறாங்க. இந்த திட்டத்திற்கு சுக்லாவின் விண்வெளி பயண அனுபவம் உதவியா இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ வந்து அவர் அமெரிக்க சிறப்பு மருத்துவ மையத்திற்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கே அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஆக்சுவலி என்ன பார்த்துருந்தீங்கன்னா விண்வெளியில சுக்லா தங்கியிருந்ததால் அவருடைய எலும்புகள் பலவீனமாக இருக்கும். அவருடைய இதய, மூளை, நரம்புகளின் செயல்பாடுகள்லாம் கண்டிப்பா சேஞ்சஸ் இருக்கும். செவிதிறன், பார்வை திறன் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும். அவரோட ஸ்கின்ல ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டு இருந்திருக்கும். அவர் இயல்பு நிலைக்கு திரும்ப சில நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. பட் வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, அவர் நல்லபடியாக வருவார் சொல்லியிருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாரு. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சுபான்ஷு சுக்லாவின் தந்தை சம்புவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ நல்லபடியாக இவங்க திரும்பி வந்தது உண்மையிலே நமக்கு சந்தோஷமான விஷயம். இனிமேல் அடுத்தடுத்து என்னென்ன காரியங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.